NEOMAX முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னை ஹைகோர்ட்டில் நமது வழக்கு நடந்தது. அதனுடைய விவரங்கள் முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் ஒரு தெளிவான விவரங்களை நான் கூற விரும்பினேன். அதை நான் கூறுகிறேன். முதல் கட்டமாக நடந்து முடிந்த வாகன மூவபிள் வெஹிக்கிள்ஸ், கோல்டு, வெள்ளி இதனுடைய விவரங்களை கேட்டறிந்தார். அதனுடைய தொகைகள் செட்டில்மெண்ட் ஆகியது என்று தெரிந்து கொண்டார். மற்ற பொருட்களை அவர்கள் டெலிவரி எடுத்துக்கொண்டார்கள் என்றதும் கேட்டு தெரிந்து கொண்டார். அதற்கப்புறம் ஐஓவிடம் சாஃப்ட்வேரை பற்றி அவர் கேட்டறிந்தார். அதற்கு அவர்கள் இன்னும் ஒரு 3-4 வாரங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது என்று கூறினார். அதற்கப்புறம் சரி, அதை நீங்கள் சரிவர 3-4 வாரத்துக்குள் செய்து முடித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு முதலீட்டாளர்களின் பெட்டிஷன் விவரங்களை கேட்டறிந்தார். ஃபஸ்ட்டு பெட்டிஷனராக 24,000 பேர் கொடுத்திருந்தார்கள். அதில் 2,730 பெட்டிஷனர் அதில் சரிவர பாண்டுகள் பர்டிகுலர்ஸ் இல்லை என்றும் அதை விசாரணையில் சேர்க்காமல் பெண்டிங்கில் வைத்துள்ளார்கள். அதற்கப்புறம் புதிதாக கொடுத்த 44,326 பெட்டிஷனில் ஒரு 20,972 பெட்டிஷனை நிறுவனத்தார்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பாக்கி உள்ள 18,606 பெட்டிஷன், அதில் ஒரு 10,000த்திற்கு மேல் பெட்டிஷனை வெரிஃபை பண்ணிவிட்டார்கள். இன்னும் சிஸ்டமில் ஏற்றவில்லை. ஆகையால் அது பெண்டிங்கில் உள்ளது. மீதமுள்ள 8,000 சில்லறை 10,000க்குள் உள்ள பெட்டிஷனை வெரிஃபை செய்வதற்கு அவர்களும் ஒரு 4 வாரம் டைம் கேட்டுள்ளார்கள். அதுக்குள் நாங்கள் முடித்து விடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இதனுடைய விவரங்கள் எல்லாம் வருகின்ற ஜனவரி 5/1/2026 முழுமையாக ஐஓ கூறிவிடும். கம்பெனி தரப்பில் செட்டில்மெண்ட்டிற்கு அவர்கள் எந்த விதமான அப்ஜெக்ஷனும் சொல்லவில்லை. அவர்கள் செட்டில்மெண்ட் செய்கிறேன் என்று தான் சொல்கிறார்கள். மதிப்பிட்டுள்ள சொத்துக்களில் அதை இன்னும் நாங்கள் கொஞ்சம் சரிவர செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த 2700 கோடி 2500 கோடின்றது மேலும் ஒரு 500 1000 கோடி மேல் வருவதற்கு எங்களுக்கு வாய்ப்புள்ளது என்று ஒரு வாய்ப்பை கேட்டுள்ளார். அதுவையும் நீதியரசர் நீங்கள் அதை செய்துவிட்டு அதனுடைய பர்டிகுலர்ஸை கொடுங்கள், அது சரியாக இருந்தால் அதே பிரகாரம் அந்த ஏலம் விடுவதற்கான தொகையின் நியமனம் சரியாக நியமனம் பண்ணிவிடலாம். மேலும் 2700 கோடிக்கு மேலும் ஒரு 500 கோடி 1000 கோடி கிடைத்தால் அது முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல செட்டில்மெண்ட் செய்வதற்கான வாய்ப்பும் ஆகும். எக்ஸஸாக இருந்தால் வட்டிகளும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் அவர்கள் கம்பெனி தரப்பில் செட்டில்மெண்ட் செய்வதற்கான உத்தியோகங்கள், அதாவது ஐடியாக்கள் வந்து பல விதத்தில் யோசிப்பாங்க. யோசித்து செட்டில்மெண்ட் செய்கிறதுக்கான முயற்சியை அவங்க செய்வாங்க. நம்ம பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஏமாந்துருக்கிறோம். அவங்க வந்து யோசிக்கிறது போல் நம்மளும் நிறைய யோசிக்கணும். நம்ம இழந்த பணத்தை கொடுக்க EOW முன் வந்திருக்கு. கோர்ட்டு அதுக்கான முயற்சிகளை கடுமையாக நடத்திட்டுருக்கு. EOW சொத்துக்களை அட்டாச் பண்ணிட்டுருக்காங்க. அவங்க எப்படி கொடுக்குறாங்க, அதை நம்ம எப்படி வாங்கணும், அதுதான் நமக்கு மெயின். உதாரணம் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லிடுறேன். நம்ம ஏரியாவில் ஒருத்தர் வந்துட்டு ஒரு 3.5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தார். அவர் வந்து பணம் வந்த வழியும் சரியில்லை. அவர் கையில் இருக்கும் பணம் அரசுக்கு கணக்கில் இல்லாத பணம். அதை நாம் வழக்கில் எடுத்து கொண்டு போனால் நமக்கு சிக்கல் வந்துவிடுமோ என்று ஒரு சிறு எண்ணத்தில், அதாவது என்ன, அது ஒரு தவறான கருத்தில் அவர் வந்து கம்பெனியுடன் இணைந்து கம்பெனி கேட்டது போல் மேலும் ஒரு 75 லட்சம் கொடுங்கள், உங்களுக்கு நான் ஒரு 4.5 கோடியில் சொத்துக்களை கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். அதை அந்த முதலீட்டாளர் அதுபோல் நல்ல அவரிடம் உள்ள வேல்யூவான சொத்தை ஒன்றை விற்று அவர்கள் கேட்டது போல் பணத்தை கொண்டு போய் கொடுத்து, அதோடு சேர்ந்து இந்த முதலீட்டு பாண்டையும் கொடுத்து மொத்தம் 4.5 கோடிக்கு சொத்தை வாங்கிட்டு வந்துட்டார். இப்போ அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம், அப்பா முடிஞ்சிடுச்சு, நம்ம செட்டில்மெண்ட் ஆகிட்டோம், இனி NEOMAX நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சு. அவர் ரிலாக்ஸாக இதாகிட்டார். ஏன்னா அவர் உழைச்சிருந்தால் அது வந்து அவருக்கு வலி இருக்கும். அது உழைச்சி வந்த காசு இல்லை, உட்காந்து அது எந்த முறையில் சொல்லணும் இல்லை. அவர் ஒரு அசோசியேஷனில் இருந்தார், சங்கத்தில் இருந்தார், ஒரு தொழிற்சங்கத்தில் இருந்தார். அதனால் அது நாலா பக்கம் வருமானம் வரும், அப்படி வந்த பணம். அதனால் அவருக்கு அந்த வழிகள்லாம் இருக்காது. நம்ம அப்படி கிடையாது. உழைச்சது, அதாவது சிறுக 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 ஒரு 35 ஆண்டு காலம் சேர்த்து வச்ச பணம். நான் வந்து என்னுடைய உழைப்பு ஓட்டுநராக இருந்து சம்பாரித்த காசு. மற்றவர்கள் பார்த்திங்கன்னா அரசு தரப்பில் எம்ப்ளாயாக இருந்திருப்பாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்திருப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்திருப்பாங்க. அவங்களுடைய சேமிப்பெல்லாம் ரொம்ப சிரமப்பட்ட சேமிப்பு. எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் வாங்கின பணமும் அவங்க முதல் முதல் வாங்குகிற பணம் சம்பளமும் பார்த்திங்கன்னா ஒரு 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபாக்குள்ளே ஆரம்ப சம்பளம் இருந்திருக்கும். அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அது வந்து 50,000, 70,000 இல்லை 1 லட்சமோ வந்திருக்கும். ஆனால் அந்த 500 சம்பாரித்து 500 ரூபா மாத சம்பளம் வாங்கி அதில் வந்து ஒரு சேமிப்பை தொடங்கி அப்படி சேமித்த காசு தான் 35 வருஷம் கழித்து அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக வந்திருக்கும். அப்படி வந்த காசை தான் நம்பிக்கையின் பேரில் நியோமேக்ஸில் முதலீடு செஞ்சுருக்காங்க. அப்போ ஒரு 2 ஜென்ரேஷன் 3 ஜென்ரேஷனை கடந்து வந்து சம்பாதிச்ச காசு அந்த 3 தலைமுறையும் பாழாக்கிறக்கூடிய சூழ்நிலையை இந்த முதலீடு உருவாக்கிடுச்சு. அதனால் இப்போ கிடைக்கிது, கிடைக்க போகுது. அப்போ அரசு நம்பி நம்ம பெட்டிஷனர் போயிட்டோம், அரசை நம்பி போயிட்டோம், EOW செயல்பாடுகள் செஞ்சிட்ருக்காங்க. அது சிறு குறைகள் இருக்குது, அதை சரிவர அதை நீதியரசர் கூறி சரி பண்ணி கொண்டுட்டு வந்துட்டுருக்காரு. நல்ல நீதியரசர் கிடச்சிருக்காரு. தீர்வும் நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆனால் பொறுமை இருக்கணும். நீதியரசர் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு, ஏலத்துக்கு நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஏலத்துக்கு சொன்ன உடனே நம்ம முதலீட்டாளர்கள்லாம் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, இந்த கோயிலில் வந்து அன்னதானம் போடுவாங்கள்ல, அப்படி அவ அன்னதானம் போடுறதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட மாட்டாங்க, தீபார்த்தனை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அன்னதான கியூவில் வந்துட்டு நின்றுடுவாங்க. அவன் அண்டாவை திறந்த உடனே அடிச்சுப்பாங்க.
சாதத்தை வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு திரும்பும்போது இன்னொருத்தன் தட்டி விட்டுருவான். அந்த மாதிரி தான் நம்ம முதலீட்டாளர்களுடைய மனநிலை. யாராவது எங்கேயாவது ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே இதை எப்படி பண்ணிடலாம், இதில் நம்ம எப்படி வந்து ஃபஸ்ட்டாக வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். அது ஃபஸ்ட்டாகவும் வாங்க வேணாம், நெக்ஸ்ட்டாகவும் வாங்க வேணாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே டைம், ஒரே மாதிரி, ஒரே செட்டில்மெண்ட்டு தான். அது 1 லட்ச ரூபா போட்டாலும் அவங்களுக்கும் அப்படி தான், 1 கோடி ரூபா போட்டிருக்கவங்களுக்கும் அப்படி தான். அதனால் இதை வந்து அமைதியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம தெளிவான செட்டில்மெண்ட் வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். அதனால் அதிகமாக சிந்திச்சுக்கிட்டு, அதிகமாக நம்ம இது பண்ணிக்கிட்டு, அதிகமாக போராடிக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம வந்து நம்ம பணத்தை இழக்கிறதுடைய வாய்ப்பை உருவாக்கிடுவோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, நேற்று நீதியரசனுடைய நிகழ்வு நடந்த பிறகு மீடியாவில் எல்லோரும் வந்து யூடியூப் போடுறாங்க. எல்லா யூடியூப்பும் கேட்டுட்டு மக்கள் கொஞ்சம் வேதனையோட, என்ன சார் இப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே யாருமே எப்போவுமே எந்த இதுலேயுமே வந்து இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்குறேன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. முதலீட்டாளர்களிடம் முதலீடு வந்து 100% செட்டில்மெண்ட்டு கிடைக்கும்ன்றது தான் வந்துட்டு வாதமே நடந்துகிட்ருக்கு. அது புரிஞ்சுக்கணும் நீங்கள். நான் இப்போ நீதியரசர் நேத்தி வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா சங்கங்களும் வந்திருந்தாங்க. அது நான் பார்க்கும்போது கூட எனக்கு அது சந்தோஷமாக தான் இருந்தது. நீதியரசர் கரெக்டாக சொல்கிறார், அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கணும், அதிகபட்சமாக இருந்தால் வட்டியும் கிடைக்கணும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஆனால் அதை ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, இத்தனை பர்சன்டேஜ் தான், இத்தனை பர்சன்டேஜ், இத்தனை பர்சன்டேஜ் தான் கிடைக்கும், இப்படி தான் வரும், அப்படி தான் வரும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கணும். அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீதியரசர் சரியான முறையில் 100% செட்டில்மெண்ட் கிடைக்கிறது வழிவகுத்துட்ருக்காரு. அது சட்டப்பூர்வம் நடந்துகிட்ருக்கு, லீகலாக நடந்துகிட்ருக்கு. இந்த லீகலாக நடக்கிற விஷயத்த அன்லீகலாக வந்துட்டு யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். ஏன்னா அப்படி பேசும்போது மக்கள் பீதி அடைவாங்க. அப்படி பீதி அடையும் போது அவங்கள்ட்ட நம்ம ஆதாயம் அடையலாம். அதுதான் வந்து அவுட் சைடு, அதாவது சங்கங்களுடைய நிறைய செயல்பாடுகள் அப்படி தான் இருக்குது. நிறைய சங்கங்களுடைய செயல்பாடும் அப்படி தான் இருக்குது. அந்த சங்கத்தை சார்ந்து இருக்கிற மற்ற யூடியூபர்ஸாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அதை வந்து சரியாக சொல்ல மாட்டுறாங்க. அதாவது வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து நோயின்னு வந்து நமக்கு வந்துருச்சு, ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அது தீர்வு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னொரு டாக்டர்கிட்ட போய் தீர்வு தேடிப்போம். அதுபோல் வந்துட்டு நமக்கு இருக்கிற மனநிலை அந்த இதில் நமக்கு வந்து சரியான ஒரு விஷயத்தை சொன்னால் மட்டுமே நம்ம வந்து பரவாயில்ல நம்ம காசு வந்துடும்னு ஒரு நம்பிக்கையோட மன நிம்மதியோட ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு முடியும். ஆனால் நம்மளை அப்படி இருக்க விட மாட்டாங்க. காரணம் என்னென்னா, பதட்டத்தை உண்டு பண்ணால் தான் அவங்க பலனடைய முடியும். அதனால் அந்த பதட்டத்தை உண்டு பண்ணணுன்றதுக்காக இத்தனை சதவீதம் தான் கிடைக்கும், இவ்வளோ போட்டவங்களுக்கு இவ்வளோ தான் கிடைக்கும், அவ்வளோ போட்டவங்களுக்கு அவ்வளோ தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இத்தனை பர்சன்டேஜ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது, அப்படி யாராவது சொன்னாலும் அது தவறு. நீதியரசர் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. கம்பெனி 5 இயர் செட்டில்மெண்ட் பிரகாரம் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து முழுமையான செட்டில்மெண்ட்டு நாங்கள் கடைசி பாண்டு வரைக்கும் செட்டில் பண்ணுறோன்னு தான் சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட சொத்து இல்லைன்றதெல்லாம் இல்லை, சொத்து இருக்குது. நம்ம கொடுத்த காசு எங்கேயும் போல் அவங்கள்ட்ட தான் இருக்குது. நம்ம கொடுத்தது உண்மைன்னா அவங்க வாங்கினது உண்மை. அப்போ அவங்க வந்து அதை ரிட்டர்ன் பண்ணும்போது அதை பண்ணி அதை கரெக்டாக அதை வந்து வாங்கினது என்னவோ அதை கொடுத்து ஆகணும். இரண்டாம் பட்சம் அவங்க வந்து செலவுகள் ஒரு கணக்கை சொல்லலாம். இந்த பணம் எல்லாம் வந்துட்டு நம்ம வேணால் வாங்கி பீரோவில் வச்சு பூட்டிப்போம். ஆனால் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து அப்படி பூட்ட மாட்டாங்க. அதை வந்து க்ரோத் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படி தானாக வளர்ந்துருக்கும். இன்றைக்கி வந்து 2 ஆண்டு 3 ஆண்டுகள் கடந்தாச்சு. நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எந்த விதமான பெனிஃபிட் இல்லாமல் அந்த 3 ஆண்டுகளுக்கு வந்து கவர்மெண்ட் பிரகாரம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேஷன் பண்ணாலே எத்தனையோ ஆயிரம் கோடிகள் வந்து அவங்களுக்கு லாபமாக வந்து நின்று இருக்கும். ஆனால் அவங்க அப்படியும் பண்ணலை. அவங்க நம்மளை மாதிரி வந்து சைலண்ட்டாக பெட்டிஷன் கொடுத்துட்டு வழக்கும் கோர்ட்டும் கேஸுன்னு அப்படி போகலை. அவங்க வந்து அவங்க ப்ராஜெக்டை வந்து வேறு மாதிரி வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவரையில் இது வரைக்கும் நான் பயணிச்சிட்டு இருக்கிறதுல வந்துட்டு பல நிறுவனங்களில் வந்து அவங்க டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டைரெக்டாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி வந்து ஷேர் ஹோல்டராக இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஷேர் ஹோல்டரில் வந்து டிவிடெண்ட் அந்த இயருக்கு 2024 வந்துட்டு ஒரு கம்பெனியினுடைய ஷேர் ஹோல்டராக இருந்து அந்த ஷேர் ஹோல்டர் பில்டு இது பெனிஃபிட் வந்துட்டு மார்ச் க்ளோசிங் முடித்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு க்ளோஸ் கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் எடுக்கணும், இதெல்லாம் காட்டணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் சைடில் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இது நம்மளுடைய கடமை. இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணுன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கும்போது மேலும் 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 அவங்களுக்கு வளர்ச்சி தான் போயிட்டுருக்கு. அந்த வளர்ச்சி குரோத் ஆகிற விஷயத்தை தான் நம்ம எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கோம், யூஓடபிள்யூக்கு எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். அப்படின்ற போது வருமானங்களோட உள்ள கம்பெனி வருமானத்தோடு தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் வந்து வருமானம் இல்லாமல் அதோட அந்த முதலீடை இழந்த மனவேதனையோடு நம்ம வந்து தொய்வாயிட்டோம். நம்ம வந்து எந்த விதமான ஒரு செயல்பாடும் செய்ய முடியாமல் சைலண்ட்டாக இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறதை இழந்து இந்த உயிரை காமந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவங்க இன்னமும் அன்னைக்கு ராஜானா நான் இன்றைக்கி வந்து ராஜாதி ராஜாவாக ராஜாதிபதியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்கன்றது நீங்கள் எந்த விதத்தில் சொல்கிறீங்க?
அது எப்படி வந்து மக்கள் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க? அதை என்கிட்டே நேற்று சார் இந்த மாதிரி வந்துட்டு சொன்னாங்களே சார், இந்த மாதிரி சொல்கிறாங்களே சார், அப்போ நம்ம போட்டது வந்து 35% தான் கிடைக்குமா, 50% கிடைக்கும்னா யார் சொன்னது? நீதியரசர் சொன்னாரா? ஐஓ சொன்னாங்களா? ஐஓவே சொல்கிறதுக்குரிய அதிகாரம் கிடையாது. ஐஓக்கு என்ன ஒர்க்குன்னா வந்து நம்ம என்ன சொத்துக்களை கண்டெடுத்து கொடுக்குறோமோ, என்ன அட்டாச்மெண்ட் கொடுக்குறோமோ அது எல்லாத்தையும் வாங்கி அட்டாச் பண்ணுற ஒர்க்கும், அதை வந்து ஏலம் விடுறதுக்கும், அந்த ஏலம் விட்டு அந்த தொகையை வாங்கி கருவூலத்தில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு, இந்த ஒர்க்கை நமக்கு செட்டில்மெண்ட் செய்யறதுக்கான வேலைகளை செய்யறதுக்கு மட்டுமே தான் ஐஓ. நீதியரசர் தான் வந்து இதை வந்து எப்படி கொடுக்கணும், எப்படி செய்யணுன்ற சொல்கிறதுக்கு தான் நீதியரசர். இந்த ஐஓவையும் சரி முதலீட்டாளர்களையும் சரி ரெண்டு பேரையும் அரவணைச்சு எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டை பண்ண வைக்கிறதும் பண்ண கொடுக்கறதும் வந்துட்டு நீதியரசருடைய கடமை. அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்லாத வார்த்தையை வந்துட்டு வேறு யாரோ சொன்னாங்கன்றதுனால அதை வந்துட்டு நீங்கள் பிரகடனம் பண்ணிக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கிறது நமக்கு வருத்தமாக தெரியுது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு நீதியரசர் சொல்லியிருக்கிற மாதிரி லேண்டை வந்துட்டு ஏலத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஏலம் விடுறதுக்குள்ள ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள், சார்ட் எடுத்துடுங்க, அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுங்கள், அதை விலையெல்லாம் நிர்ணயம் பண்ணி பப்ளிசிட்டி பண்ணுங்கள், கம்பெனி கொடுக்குறதையும் கேட்டு வாங்கி அதையும் மேட்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள், பண்ணி ஏலம் விடுறதுக்கான ப்ராசஸ் பாருங்கள். இந்த மாத இறுதிக்குள்ளே எனக்கு வந்துட்டு எல்லாருடைய விவரமும் எல்லாருடைய டீட்டெயிலும் எனக்கு கொடுத்துடணும் நீங்கள். அதாவது வந்து பெட்டிஷன் எவ்வளோ வந்திருக்கு, பெட்டிஷனுடைய வேல்யூ எவ்வளோ வந்திருக்கு, விளம்பரங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், சொத்துக்களுடைய இதெல்லாம் என்னென்ன ப்ராசஸிங்கில் போயிட்டுருக்குது, ஏலத்துக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு நடந்துகிட்ருக்கு, எல்லா விவரங்களும் எனக்கு இந்த மாத இறுதிக்குள் 31ஆம் தேதிக்குள்ளே எனக்கு தெரியப்படுத்துங்க. வரும் ஜனவரி புதிய ஆண்டு 2026 5ஆம் தேதி வழக்கு தேதி கொடுத்துருக்காங்க. அந்த தேதியில் ஒரு நல்ல தீர்வுக்கான வழியை நம்ம தேடிடலான்றதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கான முயற்சிகள் தான் வந்துட்டு ஐஓவும் பண்ணிகிட்ருக்காங்க, கோர்ட்டும் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்கள் பகுதியில் உள்ள நீங்கள் வந்து தேடி போகணுன்னு இல்லை, 4 மாவட்டம் தாண்டி போகணுன்னு இல்லை, உங்கள் பகுதிக்குள்ளே உங்களுக்குள்ளே உங்கள் கூடவே இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், முதலீட்டாளர்கள் இருக்கிற பழக்க வழக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துங்க. உங்களுக்கு நேராக உங்களுக்கு க்ளோஸாக உள்ள ஒரு சங்கத்தில் இணைஞ்சிங்க. ஏன் அப்படின்னா இது கூட்டு முயற்சி. இந்த கூட்டு முயற்சி இல்லைன்னா என்றைக்கு எதையும் நம்ம சாதிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டு முயற்சியில் ஒரு சங்கத்தோடு இணைஞ்சிங்க. இணைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஏலம் கேட்பதற்கான ஒரு உரிமை நமக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது.
அப்படி நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும்னா ஒரு கூட்டமைப்பு இருந்தால் தான் பயன்படுத்த முடியும். அதனால் சங்கங்களை வந்து ஸ்ட்ராங்காக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக்கிங்க. உங்களுக்கு நெருங்கிய, அதாவது உங்கள் மாவட்டத்துக்குள்ளே, அது பக்கத்து மாவட்டத்துக்குள்ளேயோ, நீங்கள் வந்து கன்னியாகுமரியில் இருக்கும் சென்னையில் போய் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, சென்னையில் இருக்கும் கன்னியாகுமரியில் போய் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படி எல்லாமே ஒரு சங்கமாக இணைச்சி சங்கமாக செயல்பட்டுட்டு வந்தால் இந்த தீர்வை வந்து நம்ம 100% தெளிவாக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதேமாதிரி நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏலத்தில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு கொடுத்தாலும் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் இஎம்டின்ற ஒரு பர்சன்டேஜ் ஒரு 10% நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த 10%க்கு நம்ம டாக்குமெண்ட்டை கொடுத்து கூட நம்ம இப்போ ஏலம் கேட்கறதுக்கு உரிமை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி கொடுத்தால், அப்படி இது பண்ணாலும் கவர்மெண்ட் நல்லா இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக நீங்கள் யோசிக்கணும். கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏலம் யார் கேட்டாலும் ஏலத்தொகையை கொடுக்க வேண்டும், அதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஏலம் எடுத்தால் டாக்குமெண்ட்டு வந்து கொடுத்து டாக்குமெண்ட் எடுத்து இது பண்ணி ஏலம் எடுத்தாலும் ஏலத்தொகையை நீங்கள் முழுமையாக அரசிடம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கி 100 கோடிக்கு நீங்கள் ஏலம் எடுத்துட்டிங்கன்னா 1 கோடி ரூபா டிஎம்டி கட்டியிருக்கீங்க, 10% ஒரு 10 கோடி ரூபா கட்டியிருக்கீங்கன்னா 90 கோடி ரூபா கட்டினா தான் சொத்து உங்களுக்கு வரும். அதை வந்து கரெக்டாக நீங்கள் அதை வந்து யோசிச்சு பாருங்கள். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பொறுப்பை யார் கையில் விடணும்? ஏலமே அவுட் ஆஃப் இன்வெஸ்டர் தான் எடுக்கணும், வேறு முதலீட்டாளர்கள் தான் எடுக்கணும், ரியல் ப்ரொமோட்டர்ஸ் தான் எடுக்கணும், வேறு ஆட்கள் தான் எடுக்கணும், அதர்ஸ் தான் எடுக்கணும். நம்ம அதுக்கு சப்ஜெக்ட்டுக்கே போகக்கூடாது. ஏலம் எடுக்கணும், ஏலம் எடுத்த பணம் கருவூலத்துக்கு வரணும். அப்படி வந்தால் நமக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம வந்து அட்வான்ஸு சிந்தனை நம்ம பார்ட்டாக கேட்டுப்போம். இப்போ தேனி சங்கம் வந்துட்டு எனக்கு தேனி மாவட்டத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து நாங்கள் எடுத்து டிவைட் பண்ண அப்படிலாம் கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய இதே கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா டோட்டலாக அதான் சொல்கிறேன், 1 லட்ச ரூபா போட்டவனும் ஒரே தான் பார்ப்பாங்க, 100 கோடி ரூபா போட்டாலும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. யூஓடபிள்யூ கவர்மெண்ட்டு இவனும் வந்துட்டு கம்ப்ளைண்டர், அவனும் கம்ப்ளைண்டர், இவனுக்கும் நம்பர் அவனுக்கும் நம்பர், அவ்வளோதான். இவன் 1 லட்சம் போட்டான், அவன் 100 கோடி போட்டான், 100 கோடி போட்டான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், 1 லட்சம் போட்டவனுக்கு லாஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே ப்ரிஃபரன்ஸ் தான். அப்படி இருக்கும் பொழுது பிரிச்செல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ மாவட்டம் வாரியாக அப்படிலாம் கொடுக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் இன்னும் திருப்பி திருப்பி உங்களுக்கு வந்து நீங்கள் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது, பிரச்சனையை கேட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தீர்வுன்றது நகைகள் ஏலம் விட்டாங்க, வாகனங்கள் ஏலம் விட்டாங்க. அந்த ஏலம் விட்ட தொகை கருவூலத்துக்கு வந்தது. கருவூலத்துக்கு வந்தோடனே இன்றைக்கி NEOMAX அக்கௌண்ட்டில் வந்துட்டு யூஓடபிள்யூடைய வரவு கணக்கில் இத்தனை கோடி ரூபா இருக்குது, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்துட்டு நடக்கணும். நடந்து மொத்த தொகையும் அக்கௌண்டபுளில் வந்துடணும். அக்கௌண்டபுளில் வந்த பிறகு அதை தான் நம்ம வந்து வாங்கிறதுக்குரிய வழியை பார்க்குறதுலாம் வழியை நம்ம ஏலம் எடுக்கலாமா, சொத்தை கேட்கலாமா அப்படின்னா, இது நீங்கள் சொத்தை கேட்டிங்கன்னா சொத்து மேலே வந்துட்டு நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பணம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்கணும். நீதியரசர் சொல்லியிருக்கிறது என்னென்னா வந்துட்டு டெபாசிட் அமௌண்ட்டை மட்டுமே பாண்டாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், எடுத்துட்டால் நீங்கள் பணம் கட்டணும். அப்போ நம்ம எடுக்கக்கூடாதுன்றது கம்பெனியோடைய பிளானிங். அதாவது வந்து கம்பெனியுடைய பிளானிங் என்னன்னா நம்ம எடுக்கக்கூடாது, யார் எந்த சங்கமும் எடுக்கக்கூடாது, எந்த முதலீட்டாளர்களும் எடுக்கக்கூடாது. அப்போ யார் எடுக்கணும்? அவங்க தான் அவங்க சைட்லேருந்து யாராவது எடுக்கணும், இல்லை வெளியில் இருக்க ப்ரொமோட்டர்ஸ் எடுக்கணும். எடுத்து அது பணமாக தான் நமக்கு வரணும். அந்த பணமாக வந்தால் நமக்கு அந்த பணம் செட்டில்மெண்ட் ஆகணுன்றது தான் வந்துட்டு இந்த தீர்வுனுடைய நோக்கமே. அதனால் வந்து சங்கங்கள் வந்து இந்த முயற்சி அந்த முயற்சி அது இது அப்படி எடுக்கிறதெல்லாம் அவர்களுடைய முயற்சிகள், அதுக்கு நம்ம எதுவும் அப்ஜெக்ஷன் சொல்ல. ஆக மொத்தம் முதலீட்டாளர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அது என்னென்னா, சங்கத்தோடு இணைஞ்சிருங்க, தகவலை நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதிகபட்சமாக நம்ம வந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படி பண்ணி இப்படி பண்ணலாமா அப்படின்ற முயற்சிகள் வேணாம். சொத்து மட்டும் எனக்கு அதாவது வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம், ஐஓ கிட்ட நீதியரசர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, எந்த முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, எந்த சங்கங்களாக இருந்தாலும் சரி, இந்த நியோமேக்ஸில் முதலீடு செய்த 60,000 பேரோ இல்லை 70,000 பேரோ அவங்க யார் வந்து எந்த டாக்குமெண்ட்டு கொடுத்தாலும் ஐஓ வாங்கி அட்டாச் பண்ணுங்க அப்படின்னு இருக்கார். இதுக்கு எந்த விதமான ஒரு இப்போ ஸ்பெஷல் ரெக்கமெண்டேஷன் கூட கிடையாது. யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் கொடுக்கலாம், யார் வேணாலும் அட்டாச்மெண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணி முழுமையான தொகை, செட்டில்மெண்ட் தொகை நமக்கு அந்த தொகை அவங்க 5ஆம் தேதி தான் தெளிவாக சொல்கிறேன்னு இருக்காங்க. அந்த தெளிவாக சொல்லக்கூடிய தொகை அது 5,500 கோடியோ இல்லை 6,000 கோடியோ இல்லை 7,000 கோடியோ அதை அவர்கள் தெளிவாக சொல்லிவிடுவார்கள். சொல்லிட்ட பிறகு நாம் அந்த 6,000 7,000 கோடி சொல்லியிருந்தார்கள், அதற்குள்ள சொத்துக்களை, லீடர்களுடைய சொத்துக்களை அடையாளம் கண்டெடுத்து அட்டாச்மெண்ட் செய்வதனுடைய கடமை நம்மளிடம் இருக்கிறது. அதை நாம் சரிவர செய்ய வேண்டும் என்று கூறி உங்களுடைய நல்லுள்ளங்களுடைய நன்றியோடு நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.